திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகம், திருவெம்பாவை, பாடல் 2. பாசம் பரஞ்சோதி அன்பாயிரா பகல் நாம், பாசம் பரஞ்சோதி அன்பாய் இரா பகல் நாம் பேசும்போது போதும் இப்போதோர் அமளிக்கே, பேசும் எப்போது போய் போதும் அமளிக்கே. நேசம் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர், நேசம் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீசி இவையஞ் சிலவோ விளையாடி, சீசி இவையோ சிலவோ விளையாடி, ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு, ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு, கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும், கூசும் மலர் பாதம் தந்தருளும் வந்தருளும். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள், தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள், ஈசன் ஈசனார்க்காம்பார்யாம் ஆரேலோரெம்பாவாய், ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோரெம்பாவாய், ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த இரண்டாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் என்ன மணிவாசக பெருமான் என்ன சொல்கிறார் என்றால், அருமையான அணிகலன்களை உடைந்த தோழியே, இரா பகலும் நீ எங்களோடு பேசி கொண்டிருக்கும் போது சிவபெருமான் மாதிரி ஒரு கடவுள் இல்லை, ஜோதி வடிவமான எம் அண்ணாமலையாரி மீது நான் கொண்ட பாசம் அளவற்றது என்று வீரவசனம் பேசினார். ஆனால் இப்போ வந்து நீராட அழைத்தால், நம் தோழிகள் நீராட அழைத்தால் நீ மலர் பஞ்சனையில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்றார் அவர். அப்புறம் உறங்குபவள் எழுந்து, அந்த உறங்குகின்ற எழுந்து உறங்கி கொண்டிருக்கிற தோழி எழுந்து என்ன சொல்றாளாம், சீச்சி இது என்ன பேச்சு, சற்று நான் அயர்ந்து விட்டேன், அதை பற்றி கேலி சொல்கிறார்கள் என்று அவள் உணவுகின்றாள். அவள் பதிலளித்த தோழியர்கள் கண்களை கூசியும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட அண்ணாமலையாரை சிவபெருமானை வழிபட தேவர்கள் முயற்சிக்கின்றார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. ஏனென்றால் பூலோகத்தில் தான் சுவாமி திருவீதி உலா அத்தனையும் நடக்கும், மேலோகத்தில் வந்து அந்த மாதிரி கிடையாது. அதை இந்த பாடலில் மணிவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். அவன் சிவன் கோலத்தில் திருச்சிற்றமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் சிவபெருமானாகிய சிவபெருமான் நம்மை தேடி வீதியில் வந்து உள்ளார். அதை பொருட்படுத்தாமல் நீ உயர்ந்து தூங்கி கொண்டிருக்கின்றாயே, எழுந்து வா என்று சொல்லி இந்த பாடலை முடிக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.